நான் உங்கள் தனுசுகன் சுவிட்சர்லாந்தில். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்றால் சொல்ல போனால், இன்றைக்கு நாங்கள் தோட்டத்தில் இருக்கிற புல்லு வெட்ட போகிறோம். அதை நான் இந்த வீடியோவில் எடுத்து போகிறோம். உங்களுக்கே தெரிஞ்சுக்க நாங்கள் வீடியோ போட்டு கனால் கொஞ்சம் நேரம் இல்லாமல் இருக்குது. அதனால தான் நான் தொடர்ந்து வீடியோக்கள் போடுறதில்ல. ஆனால் நீங்கள் வார வார நாட்களில் நீங்கள் வீடியோக்கள் எதிர்பார்க்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. சொல்லப்போனால் இந்த புல்லெல்லாம் வளர்ந்து நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த புல்லை நாங்கள் அப்படியே வெட்ட போகிறோம். இதில் இருக்கிற சீரீஸ் பழம் வேறு உங்களுக்கு நான் முதலே காட்டியிருப்பேன் உங்கள் வீடியோவில் இதெல்லாம் எடுத்து. ஆனால் அப்போ பை நேரத்தில் காட்டியிருப்பேன். அந்த புல் வெட்டுறதே அப்படி வீடியோ எடுத்து போடலாம்ன்ட்டு பார்த்தேன்னா பார்ப்போம். அப்படி நான் உங்களுக்கு எடுத்துக்கு எப்படி வெட்டுறேன்னு காட்டுறேன். போனால் இதுக்குள்ளே தான் இந்த புல் வெட்டுறதுக்கான மிஷின் எல்லாம் இருக்குது. இதை காட்ட பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சொல்ல போனால் இது சின்ன ரூம் சொல்ல அவளுக்கு தெரியுதோ தெரியலை. அங்கே ஏணி மம்பட்டி அது இதுன்னு கணக்கு இருக்குது. பைப் இருக்குது, தண்ணி விடுறதுக்கு பூக்கண்டுகளுக்கு. சின்ன பிள்ளைன்ற ஊஞ்சல் இருக்குது, நீங்களே பார்க்கலாம். அப்படியே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த மிஷின் தான், இந்த மிஷினால் தான் புல் வெட்டுறது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஓகே, இப்போ நாங்கள் ரோட் பிளாக் எடுத்துகிட்டு வந்து கொழுவிட்டு புல்லை வெட்டுவோம். ஓகே, சரியான வெயிலாக இருக்குது, நீங்களே பார்க்கலாம் எப்படி இருக்குண்டு. எப்படி நான் வச்சுட்டு வெட்டாலும் ஓகே தான், அல்லாட்டி ஓகே பார்க்கலாம். ரோட் பிளாக் எடுத்தாச்சு. நம்மளா இது வீட்டுக்கு மேலே போய் கொழுவணும். மேலே கொழுவுறதுக்கு இந்த ஒரு பிளாக்கும் இல்லை. சொல்ல போனால் தெரியுதா தெரியல. இதில் இருக்கு எடுத்துட்டு இந்த இடத்துல கொழுவுறது. கேமரா தட்டு.
நண்பர்களே, இஞ்சல வயர் கொள்ளியாச்சு, அப்படி இதுலேயும் கொள்ளியாச்சு. நான் மேலே போய் கொள்ளிட்டு வந்து விட்டுறதா. ஓகே, நாங்கள் அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு வரேன். யா, நீங்களே பார்க்கலாம் இந்த மேல் வியூவில் இருந்து எப்படி இருக்குன்னு. தான் வயர் எடுத்து வீட்டுக்கு கொள்ளுவோம். ஓகே, குளியாச்சு. இனி போய் இந்த புல்லை வெட்டுறதா. நாங்கள் புல்லை வெட்டலாம். அதான் சொல்ல போனால் இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்டா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸ்டார்ட் பண்ணுறேன்டா. அதான் சொல்ல போனால் இதில் அமர்த்திட்டு இதை நாங்கள் இப்படி பின்னுக்கு இழுக்குவோம். நீங்களே பாருங்க அப்படி.
1 hour later.
சொல்ல போனால் இப்போ என்னண்டா, இப்போ இந்த புல்லு எல்லாம் வெட்டினதெல்லாம் இதுக்க போயிருக்கு. நீங்களே பாருங்க, இந்த இதுக்க போயிருக்கு. இதை கரெக்டாக இதுக்கிருந்து புல் வரும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே. அந்த புல் எடுத்து நான் கொட்டி போட்டு திரும்ப பண்ணலாம். மரம் கட்டியாச்சு. கட்டின பிறகு நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ புல் இருக்குன்னு. நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ புல் இருக்குன்னு. நாங்கள் இந்த இடத்துல கொண்டு எப்படி கொட்டி விடலாம்.